மத்திய அரசு அறிவித்த மெட்ரோ திட்டத்திற்கும் 100 நாள் வேலை திட்டத்திற்கும் அவர்கள் நிதி ஒதுக்கவில்லை என தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் விளாத்திகுளத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் குற்றச்சாட்டு.
இதுவரைக்கும் நடந்த பட்ஜெட்ல நடக்காத ஒரு நிகழ்வு இந்த பட்ஜெட்ல காழ்ப்புணர்ச்சியோடு எப்பவுமே தமிழச்சி தமிழ்நாடு பிரச்சனைன்னு அந்த அம்மா தான் பேசுவாங்க, தமிழச்சி நான் தான் நிர்மலா சீதாராமன். ஆனா நம்ம ஊருக்கு ஒண்ணுமே கொடுக்கல. உத்தரப்பிரதேச
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைத்த மத்திய பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் விளாத்திக்குளம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைகள் துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசுகையில், இதுவரைக்கும் நடந்த பட்ஜெட்டில் நடக்காத ஒரு நிகழ்வு. இந்த பட்ஜெட்டில் காழ்ப்புணர்ச்சியோடு எப்பவுமே தமிழச்சி என்று பேசும் நிர்மலா சீதாராமன் நம்ம ஊருக்கு ஒண்ணுமே கொடுக்கவில்லை. தமிழ் மொழி முன்னேற்றத்திற்கு 2 இலக்கத்தில் நிதி ஒதுக்கீடு, ஆனால் சமஸ்கிருதத்திற்கு ரூபாய் 1300 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். இந்த அளவிற்கு நம்மை ஒடுக்கினாலும் நாம் மோடி அரசுக்கு தகுந்த பாடம் கற்பித்து விடுவோம். பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் பெயருக்கு ஒரே ஒரு திருக்குறளை மட்டும் சொல்லியிருக்காங்க. தமிழகத்திற்கு எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் இல்லை என குற்றம் சாட்டினார். மேலும் மத்திய அரசு அறிவித்த மெட்ரோ திட்டத்திற்கும் 100 நாள் வேலை திட்டத்திற்கும் அவர்கள் நிதி ஒதுக்கவில்லை. மதுரையில் 2015ல் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கு அவர்கள்தான் அடிக்கல் நாட்டினார்கள், ஆனால் அதுக்கு நிதி இல்லை. கார்ப்பரேட் முதலாளிகளுக்கும் பண முதலைகளுக்கும் 25 லட்சம் கோடி தள்ளுபடி செய்வதற்கு இந்த மத்திய அரசு, ஆனால் நம்மை ஊரைச் சேர்ந்த கல்வி கடன் வாங்கிய மாணவர்களுக்கு, விவசாய கடன் வாங்கிய விவசாயிகளுக்கும் கடன் தள்ளுபடி செய்யவில்லை. மத்திய அரசு இடி ஐடி என எதை கொண்டு மிரட்டினாலும் திமுக அஞ்சப் போவதில்லை என்றார். வடிவேலுவின் அது வேறவாய் இது நாரவாய் நகைச்சுவை போல இன்றைக்கும் ஒருத்தர் சீமான் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் பெரியாரை மிகவும் தூக்கி வைத்து பேசுகிறார், இன்றைக்கு அப்படியே உல்டாவாக பேசுகிறார். ஏனென்றால் பிஜேபி பி டீம் ஆகிவிட்டார். இன்றைக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் நம்மோடு போட்டியிட்ட அனைவரும் டெபாசிட் இழந்துள்ளனர். இந்த பொதுக்கூட்டத்தில் திமுக மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ஆனந்தசேகரன், கோவில்பட்டி நகர்மன்ற தலைவர் கருணாநிதி, திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருக்குறள் மட்டும் சொன்னா போதும்னு அந்த நிதியமைச்சர் அந்த அம்மா நினைச்சாங்க போல. அதனால அதை மட்டும் சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் இல்லை என்பது நம்ம அப்பட்டமாக எல்லாத்துக்கும் நம்ம மக்களுக்கு சொல்லியே ஆக வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. இங்க வந்து அவங்க அறிவிச்ச திட்டம் மெட்ரோ திட்டம்.
சென்னையில் உள்ள மெட்ரோ திட்டமா இருக்கட்டும், மதுரை கோயம்புத்தூர்ல மெட்ரோ திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்வேன்னு அவங்க அமைச்சர் ஒத்துக்கிட்ட திட்டத்துக்கே நிதி ஒதுக்கீடு செய்யல. சரி, ஒண்ணும் வேண்டாம். ஏழை எளிய மக்கள் எப்பொழுதுமே கிராமப்புற மக்கள் பயனடைந்து வருகிற 100 நாள் வேலை திட்டம் என்ன சொன்னோம்? சம்பளத்தை 400 ரூபாய் உயர்த்துங்கன்னு கேட்டிருந்தோம். நம்ம முதலமைச்சர் அவர்கள் சம்பளம் 400 ரூபாய் உயர்த்தணும், அந்த நாட்கள் வேலை நாட்கள் 150 நாட்களாக உயர்த்தணும் அப்படின்ற கோரிக்கையை நம்முடைய எம்பி எல்லாம் பேசினாங்க, 40 எம்பிகளும். அதே போல நம்முடைய தலைவரும் கடிதம் எழுதியிருந்தார். ஆனா ஒண்ணுமே அதை பத்தி ஒரு அறிவிப்பு இல்லை. ஆக ஏழை எளிய மக்களுக்கான திட்டத்துக்கும் நீங்க ஒண்ணும் செய்யல. ஏற்கனவே நாங்க செய்வதா சொன்ன திட்டத்துக்கும் நம்முடைய மத்திய அரசு ஒண்ணுமே நமக்கு கொடுக்கல. ஆனா பொருளாதார வளர்ச்சியில, பொருளாதார அறிக்கையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முன்னிலை மாநில அதை மட்டும் சொல்றாங்க. பொருளாதார அறிக்கையிலையும் நிதி ஆயோக்குடைய அறிக்கையிலையும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கு, தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. நமக்காக எந்த ஒரு நிதி ஒதுக்கீடும் செய்யல. எய்ம்ஸ் மதுரையில இருக்கிற ஆஸ்பத்திரி 2015 அடிக்கல் நாட்டினாங்க, அவங்க தான் அடிக்கல் நாட்டினாங்க, இதுவரை கட்டி முடிக்கல, அதுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை. இந்த பட்ஜெட்ல அதுக்கும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு 25 லட்சம் கோடி தள்ளுபடி செஞ்சிருக்கு கடன் இந்த மத்திய அரசு. ஆனா நம்ம ஊரை சார்ந்த ஏழை எளிய கல்வி கடன் வாங்குற ஏழை எளிய மாணவனுக்கோ அவங்க குடும்பத்தாருக்கோ இல்ல விவசாய கடன் வாங்குற விவசாயிக்கோ தள்ளுபடி செய்யல. ஆனா பெரிய பெரிய பண முதலைகளுக்கும் கார்பரேட் கம்பெனிகளுக்கும் 25 லட்சம் கோடி, யோசிச்சு பார்த்துக்கோங்க, எவ்வளவு சைபர்ன்றது நமக்கு தெரியாது, அவ்வளவு ரூபாய் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஆனா ஏழை எளிய மக்களுக்கு எந்த ஒரு தள்ளுபடியும் இந்த ஆட்சி செய்யல. மத்திய அரசு எதுவும் செய்யறதுக்கு மனசு இல்லை. வேணும்னே நீங்க வந்து 40க்கு 40 வெற்றி பெறுகிறீர்களா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த எங்களோட நாங்க என்ன வந்து இடி ஐடி என்ன பண்ணாலும் என்ன இடைஞ்சல் கொடுத்தாலும் நம்முடைய தளபதியார் அவர்கள் கலைஞர் வழியில் இன்னைக்கு வரைக்கும் உறுதியோடு இருக்கிறார்ல, என்ன செய்யலாம் பார்க்கலான்ற மாதிரி செய்யறாங்க. ஆனா நாங்கள் அதையெல்லாம் கண்டு அஞ்ச போறது கிடையாது. திமுக காரன் நீங்க என்ன செஞ்சாலும் என் தலைவர் துணிஞ்சு நிக்கிற மாதிரி நாங்க ஒவ்வொருத்தரும் துணிஞ்சு நிற்போம். நிச்சயமாக மக்கள் சேவை செய்யறத விரும்பல. ஏன்னா அனுபவம் இல்லாதவர்கள் இந்த வடிவேலு சொல்ல பாருங்க, அது வேற வாய், இது நார வாயின்னு பாருங்க, அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. நீங்க ஒரு பேர் சொன்னீங்களே, ஒரு நாள் பெரியாரை அவ்வளவு தூக்கு தூக்கி என் தலைவன், என் இனம் மான தலைவன் என்னென்னமோ பேசியிருக்காரு அவர் செஞ்சது. இன்னைக்கு அப்படியே உல்டாவா பேசுறாரு. ஏன்னா அங்க எல்லாம் பிடி மாயாய் போச்சு, ஒன்றிய அரசுக்கு பிடி மாயா போச்சு, அதனால ஏதோ ஒன்று பேசுறாங்க. இன்னைக்கு ஈரோடு கிழக்கு ரிசல்ட் பார்த்தோம்ல, டெபாசிட் காலி, 45 பேரும் டெபாசிட் இழந்துட்டாங்க ஈரோடு கிழக்கு தேர்தல்ல. நம்மளுடைய இஷ்யூ ஆச்சு, எங்கன்னா நம்ம சொல்லலாம். பாப்கார்ன் இருக்கு இல்லையா, பாப்கார்ன், அந்த வரி மட்டும் சொல்லிடுறேன். பாப்கார்ன் சாதாரண பாப்கார்ன் தியேட்டர்ல மூடி இல்லாம தருவான் தெரியுமா, அதுக்கு 5% தான். ஆனா கடையில மூடி போட்டு வித்தா 12% அதுக்கு.
அதுல இப்ப சாக்லேட் பாப்கார்ன் வருது சின்ன பிள்ளைங்களுக்காக, ஸ்வீட்டோட அது வந்து இனிப்பா இருக்கும். அதுக்கு வந்து 18% வரி. ஒரு பாப்கார்னு நம்ம பொரிச்சிட்டு இருக்கிற பொருளுக்கே வந்து சாதா பாப்கார்ன் 5 ரூபா, உப்பு நீங்க பாக்கெட் போட்டு வித்தீங்கன்னா 12%, இல்ல சாக்லேட் போட்டு இனிப்பு வித்தீங்கன்னா 18% சொல்றாங்க. இதுதான் ஒன்னொன்னுக்கும் அவங்க வந்து எங்கெங்க வரி போட்டு நம்மள ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சலான்ற மாதிரி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க அந்த அம்மா. நம்முடைய நிர்மலா சீதாராமன் நல்லா தெரிஞ்சு வச்சு சரியான ஒரு வரி போடுறதுக்கு அது யாரும் கேட்க ஆள் இல்லை. அவங்க எல்லாம் வந்து ஏழை எளிய மக்களை நசுக்கக்கூடிய அளவுல வரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய முதல்
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.